போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதில் ப்ரோக்கோலி முதல்ல இவ்வளோ சின்ன இருந்தது, இப்போ
சரியான சிம்பிள். பெருசாக ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. இதை வச்சு நீங்கள் எங்கேயும் போகலாம். ஆறு கிழமை மூ அஞ்சுலேருந்து ஆறு கிழமை வந்து நீங்கள் ஊரில் போகலாம், அல்லது வெக்கேஷன் போகலாம், என்ன செய்யலாம்.
முந்தி சலாட் சலாட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெருசாக வளர்ந்துருக்குது. நல்ல வேற இனி இன்னும் ஒரு கிழமையில் சாப்பிடலாம், இப்போவே சாப்பிடலாம். ஆனால் இன்னும் ஒரு கிழமையில் நல்ல பெருசாக இன்னும் பெருசாக வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும், வச்சு செத்துட்டுது.
வணக்கம் friends, welcome to Bala's Garden Germany. போன முறை வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்கள், இதே மாதிரி கண்டுல தண்ணியில் வளர்க்குறேன்னு சொல்லி. போன முறை வீடியோவுக்கு போட்டதுலேருந்து நிறைய பேர் புதுசு புதுசாக வந்திருக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு சர்ப்ரைஸும் பண்ணியிருந்தீங்க, மிக்க மிக்க நன்றி. உண்மையாக சந்தோஷமாக இருந்தது. கன பேர் புதுசு புதுசாக வந்திருக்கீங்க. யா புதுசாக வர வந்து இந்த பழைய வீடியோக்களை பாருங்கள், அல்லது கொமெண்ட்ஸில் எழுதுங்க. உங்களுக்கு புதுசாக ஒரு வீடியோ இந்த சிஸ்டம் என்ன மாதிரி வேலை செய்கிறான்னு சொல்லி தேவைன்னு சொன்னால் கமெண்ட்ஸில் எழுதுங்க. எத்தனை பேர் எழுதுறீங்கன்னு பார்ப்போம். அதுக்கு பிறகு நான் ஒரு நல்ல ஒரு வீடியோ ஒன்று போடுறேன், எப்படி இந்த சிஸ்டம் ஃபங்க்ஷன் பண்ணுறது, என்ன மாதிரி வேலை செய்யுதுன்னு சொல்லி. ஓகே, வாங்க போய் பார்ப்போம். இன்றைக்கு பதினேழு நாள் ஆச்சுது கண்டில் எல்லாம் வச்சு என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
ஸோ இன்றைக்கு பதினேழாவது நாள் ஆச்சுது. போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதில் ப்ரோக்கோலி முதல்ல இவ்வளோ சின்ன இருந்தது, இப்போ பாக்ஸிங் பண்ணியிருக்குது. சலாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெருசாக வளர்ந்துருக்குது. நல்ல வேற இனி இன்னும் ஒரு கிழமையில் சாப்பிடலாம், இப்போவே சாப்பிடலாம். ஆனால் இன்னும் ஒரு கிழமையில் நல்ல பெருசாக இன்னும் பெருசாக வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும்.
கத்திரிக்காய் கண்டு வந்து அப்படியே தான் நிற்கிறார். வேரெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், வடிவா இன்னும் வேர் வைக்கல, அப்படியே தான் இருக்கிறார்.
அது என்ன பிரச்சனைண்டா, தண்ணி வந்து இரவில் சரியாக குளிர தொடங்குது.
பகலில் வந்து நல்ல இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு கிராட்டு கிட்ட வரைக்கும் இருக்குது, வெயில் எல்லாம் இருக்குது. ஆனால் இரவில் வந்து சரியான டவுன் ஆகுது. நேற்றாலேருந்து நான் ஆறு கிராட் இருந்தது தண்ணி.
ஓகே, நான் இதை கொண்டு போய் இன்றைக்கு உள்ளுக்க வைக்க போகிறேன். என்னென்னு சொன்னால் இதில் வச்சு வளராது.
போன வருஷமெல்லாம் கண்டுகள் எல்லாம் நான் கிட்டத்தட்ட ஜூன் ஏழாம் தேதிக்கு பிறகு தான் வச்சேன். நான் இந்த முறை ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம்னு யோசிச்சேன். ஏன்னாண்டா எங்கட கண்டுகள் இதுகளுக்குள்ள லேட்டாக தான் வைக்கணும்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே நல்லா வளர்ந்துருக்கு. தனியாக சலாட்டெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு. ஆனால் இதுதான் பிரச்சனை. இதில் ரெண்டில் அது கத்திரிக்காய் எல்லாமே அப்படியே தான் இருக்கிறார். இங்கே டொமாட்டோன்னு பாருங்கள், டொமாட்டன் செத்தே போயிட்டுது.
உண்மையிலேயே டொமாட்டன் தான் இதில் நல்ல திறமாக வளரக்கூடிய இருக்கும் தண்ணியில். ஆனால் இந்த முறை நான் ஏர்லியாக வச்சுட்டேன். ஆனால் அடுத்த முறை நான் யோசிச்சிருக்கிறேன், ஏதாவது தண்ணியை சூடாக்கி நேரத்துக்கு தண்ணியை சூடாக்கி நேரத்துக்கு கண்டுகளை வைக்கலாம்னு யோசிச்சிருக்கிறேன். அப்படி ஒரு பிளான் இருக்குது. நான் இனி விண்டருக்கும் செய்கிற பிளான் இருக்குது. இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒருக்கா காட்டுறேன்.
இதெல்லாம் சின்ன சின்ன மரமாக போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். கோர்க்குன் அதெல்லாம் வைக்கலாம். இ இவையெல்லாம் தண்ணிக்குள்ளே வச்சு வரும் பிரச்சனை இல்லை நினைக்கிறேன். நான் வச்சுட்டு காட்டுறேன் பேருந்து. இங்கே பாருங்க, இந்த இந்த சில்லி வந்து இப்படியே தான் இருக்கிறார். பெருசாக வளரையில். என்னென்ன வழியில் வச்சா கால்ட் உங்களுக்கு அங்கால காட்டுறேன்னு பாருங்க, என்ன மாதிரி மற்றது எல்லாம் இருக்குண்டு பார்த்தீங்களா. இதெல்லாம் பெருசாக வளர்ந்துருக்கணும், வேர் வச்சிருக்கணும். அந்த அந்த இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் தெரியுதானே பாருங்க. நான் அதில் காட்டுறேன் உங்களுக்கு, வாங்க. இதில் இருந்து எடுத்து வச்சது தான். இதுக்கும் இதுக்கும் வித்தியாசத்தை பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குண்டு. அது இன்னும் பெருசாக கதியாக வளர்ந்துருக்கும். குளிராக இருக்கிறதால இன்னும் பிரச்சனையாக இருக்குது. பார்ப்போம். வாழை மரம் இதில் இது போட்டு நாங்கள் பீன்ஸ் எல்லாம் முளைச்சிருக்கு நம்ம பாருங்க. பாவக்காய் அது இதால் பைத்தங்கொடி போட்டது வந்திருக்கிறோம். ஓகே, இப்போ நாங்கள் எங்களோட வீடியோ பார்ப்போம். உங்களுக்கு போன முறை வீடியோவில் சொன்னேன்னா, அந்த அவள் கீழே அந்த கோவா ப்ரோக்கோலி எல்லாம் வச்சு வஞ்ச பாருங்க. அந்த ப்ரோக்கோலி என்னட்ட என்ன மாதிரி இருந்தது, அவாட்ட என்ன மாதிரி இருந்ததுன்னு தெரியும். அவள் கோவத்தில் எல்லாத்தையும் பிடுங்கி எறிஞ்சிட்டா. வாங்க காட்டுறேன். கொண்டே குப்பையில் போட்டுக்கிறாக்கு என்னென்னு சொன்னால் எனக்கு ஒன்றும் முளைக்க இல்லையா வந்து. நாங்கள் அதை எடுத்து கொண்டு வந்து வளர்ப்போம். பா வாங்க. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையும் பிடுங்கி அங்கேயே உறைஞ்சிருந்ததில் இந்த
எல்லாம் குப்பையில் எறிஞ்சாச்சு. ஓகே, நாங்கள் இதை கொண்டு போய் என்ன மாதிரி தண்ணியில் வைக்கிறேன்னு பார்ப்போம் வாங்க. ஓகே, இந்த கண்ட இது வந்து குளிருக்கே முளைக்கக்கூடியவர். இவரை நாங்கள் வைக்கிறதுக்கு முதல் கத்தரிக்காய் கண்டை கொண்டு போய் நாங்கள் உள்ளுக்குள்ளே வைப்போம், கார்டன் ஹவுஸுக்குள்ளே வைப்போம். வாங்க எப்படி வைக்கிறேன்னு காட்டுறேன். இது இதே மாதிரி நீங்களும் வீட்டில் வந்து உள்ளுக்குள்ளே வச்சு சின்ன சின்ன தாவரங்களை வளர்க்கலாம். பாருங்கள் என்ன மாதிரி வைக்கிறேன். ஒரு சின்ன ஒரு பொட்டி காணும், அதுக்குள்ளே வச்சு வளர்க்கலும். வாங்க. ஓகே, இப்போ இந்த ரிஜி போம் பெட்டியில் தான் வச்சு உள்ளுக்குள்ளே வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இவர் வந்து இப்படி வருவார் இதில். அதுக்கு பிறகு இந்த நெட்ஸ் கப் வந்து இதுகளுக்குள்ளே வரும். அப்படி நெட்ஸ் கப் வந்து இதுக்குள்ளே வரும். இதுக்குள்ளே வச்சு வச்சு தண்ணியை விட்டு உள்ளுக்குள்ளே வைக்கிறது தான். என்னென்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னா நான் முதலே சொன்னேன், சரியான கால்ட்டாக இருக்குது, ஆறுக்கு ராட்டுக்கு கீழே வந்துட்டுது. அதால் இவை வந்து இதெல்லாம் பாருங்கோ, இதெல்லாம் மஞ்சள் அடிக்க வலிக்கிட்டோம். இதில் சலாட் அந்த மாதிரி வெறும் ப்ரோக்கோலி, கோவா எல்லாம் இந்த கால் ரெண்டாலும் வைக்கலாம். ஆனால் இப்போதைக்கு எங்களோட நாட்டு இதுகள் கொஞ்சம் பிரச்சனை, அதால் நான் உள்ளுக்க கொண்டு வைக்க போகிறேன். ஓகே, வாங்க பார்ப்போம். ஸோ வேறு வழியில் எடுத்துட்டு இப்படி இருக்கு நெக்ஸ்ட் கப். வேர் வந்து தண்ணியில் முட்டும், தண்ணியில் முட்டினா தான் அந்த மாதிரி வரும். அப்போ இவரை உள்ளுக்குள்ளார விட்டு நல்லா பிக்காம இப்போ பாருங்க, அந்த பிளான்ஸை அப்படியே வைக்க இல்லாது ஆடி பண்ணிக்கும். அதால தான் இந்த துருணி இதுகளை போட்டு.
நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்படி பைப்பில் தான் செய்யணுமெண்டு இல்லை. நீங்கள் வீட்டில் சின்னதாக ஒரு பால்கனியில் வேணுமென்னு சொன்னால் இப்படி வளர்க்கலாம். ஒரு சின்ன ஒரு பொட்டி எடுத்துகிட்டு வேணுமென்னு சொன்னால் உங்களுக்கு இன்னொரு டியூட்டோரியல் போடுறேன் இதை பற்றி. என்ன மாதிரி செய்கிறது, பசலை என்ன மாதிரி கலக்கணும், நியூட்ரன்ஸ் என்ன மாதிரி கலக்கணும், எல்லாம் சிம்பிளாக செய்யலாம். ஒன்றும் பெருசாக பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. யாருக்கும் விரும்பினா கமெண்ட்ஸில் எழுதுங்க. நான் இதை பற்றி ஒரு வீடியோ ஒன்று போடுறேன். என்ன மாதிரி நீங்கள் பால்கனியில் அல்லது உங்களோட வீட்டுக்குள்ளேயோ அல்லது க்ரீன் ஹவுஸ்குள்ளேயோ எங்கே என்னென்ன உங்களோட இதை உங்களோட இதில் வள சாரி வளர்க்குறதுக்கு சரியா? கமெண்ட்ஸில் எழுதுங்க உங்களுக்கு என்ன போடுற என்ன வீடியோ வேணுமான்னு சொல்லி. அப்போ நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு வீடியோவை ரெடி பண்ணி ஸ்டார்ட்ல இருந்து என்ன மாதிரி செய்கிறது, சரியான சிம்பிள். பெருசாக ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. இதை வச்சு நீங்கள் எங்கேயும் போகலாம். ஆறு கிழமை மூ அஞ்சுலேருந்து ஆறு கிழமை வந்து நீங்கள் ஊரில் போகலாம், அல்லது வெக்கேஷன் போகலாம், என்ன செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கண்டுகளும் வச்சாச்சு. இப்போ இனி இதுக்குள்ளே ப தண்ணியில் கல பசலை கலந்த தண்ணியை இதுக்குள்ளே விட்டுட்டு கொண்டு இன்டோரில் வச்சா சரி, அவ்வளோதான் வேலை. ஓகே, வாங்க பார்ப்போம். இதுக்குள்ளே குளிர் இல்லாமல் கொஞ்சம் தெம்பாக வளருவேணும். இப்போ இந்த வளர்ந்த அப்புறம் கொண்டு உள்ளுக்குள்ளே வைப்போம். சிஸ்டம் என்ன மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணுறன்றது கனவேருக்கு தெரியாமல் இருக்கும் புதுசாக வந்தவைக்கு. உங்களுக்கு அது என்ன மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணுறது, என்ன மாதிரி வேலை செய்யுதுன்னு சொல்லி தெரியணுமான்னு சொன்னால் எனக்கு கொமெண்ட்ஸில் எழுதுங்க. நான் இதை பற்றி இன்னொரு வீடியோ உண்டு கண்டிப்பாக போடுறேன். இது முதலும் ஒரு வீடியோ ஒன்று போட்டு நான், ஆனால் நல்ல ஒரு விளப்பமோட விளக்கமாக ஒரு வீடியோ ஒன்று போடுறது நல்ல நினைக்கிறேன். எனக்கு நிறைய பேர் இப்போ புதுசு புதுசாக வந்திருக்கிறீங்க. அதால் விரும்பினார்கள் கமெண்ட்ஸில் எழுதுங்க, எத்தனை பேர் எழுதுறீங்கன்னு பார்ப்போம். தென் நான் ஒரு வீடியோ ஒன்று போடுறேன் இதை பற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் கண்டெல்லாம் கொண்டாந்து கத்தரிக்காய் கண்டு வச்சிருக்குது. இவர் டொமாட்டனும் கொண்டு வந்து வச்சாச்சு. பாருங்க என்ன மாதிரி செத்து போயிருக்கிறாருண்டு. ஆனால் இன்னும் ஒரு ரெண்டு நாளையில் என்ன மாதிரி உசுத்துரு வேறண்டு பாருங்க. ஓகே, இவ்வளோ தான் வேலை. இப்போ இனி இது இப்போ இண்டோருக்குள்ளே வச்சாச்சு. பாருங்க இந்த தண்ணிக்குள்ளே என்ன மாதிரி இவ இருக்கணுமாண்டு தண்ணியில் முட்டோணும் வேர்கள் எல்லாம்.
இனி குளிர் ஒரு பிரச்சனை இல்லை, இனி இதுக்குள்ளே இருந்து வளர வேணும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வளர்ந்த பிறகு தூக்கி கொண்டு போய் வெளியில் வைப்போம். அப்போ பார்க்கலாம் என்ன மாதிரி சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி நாங்கள் அவள் குப்பையில் எறிஞ்ச என் வைஃப், அதை முதலாவது வீடியோ நீங்கள் பார்க்காத வரைக்கும் தெரியும், போய் பாருங்க. அதில் என்னண்டா, என் வைஃப் வந்து நிலத்தில் தான் தோட்டம் செய்கிறவா, அவளுக்கு அதான் விருப்பம். ஸோ அவள் நிலத்தில் வச்ச கண்டுகள் எல்லாம் கொஞ்சம் நத்தையோ இன்னும் எல்லாம் திண்டு பிரச்சனை இருந்தது. போன வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதை தூக்கி கொண்டு போய் அவள் இன்றைக்கு அதுக்கு தன கோபம் வந்துட்டு தூக்கி கொண்டு போய் குப்பையில் எறிஞ்சிட்டு அதனால் இது ஒன்றும் சரி வரையில்லைண்டு. ஸோ நான் அதை இன்றைக்கு குப்பையில் எடுத்து வந்தேன்னா அதை என்ன மாதிரி வைக்கிறேன்னு பார்ப்போம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வந்து கொல்ராவி கொல்ராவி நிலத்தில் வைக்கணும். என்னென்ன அதில் கிழங்கு வரும் அப்படி. அப்போ இது இதுலேயும் வைக்கலாம், வளரும், எல்லாம் செய்யும். ஆனால் இதுக்குள்ளே இந்த இதுக்குள்ளே இடம் காணாது இது கிழங்கு வைக்கிறதுக்கு. கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் தூக்கி உள்ளுக்குள்ளே வைப்போம், பிரச்சனை இல்லை. இப்போ வாங்க இது என்ன மாதிரி வைக்கிறேன்னு பார்ப்போம். நிலத்தில் எரிஞ்சிட்டா நான் கொஞ்சம் கட் பண்ணிட்டு எல்லாத்தையும் பேருந்து காட்டுறேன்னு பாருங்க, இந்த மாதிரி இது வளர்ந்து அந்த மாதிரி வருவேன். ஓகே, இது இதுக்குள்ளே தண்ணி இருக்குது. தண்ணியில் இதை இந்த வேரை வடிவாக கழுவி எடுத்துட்டு ஒரு மண்ணும் இருக்கக்கூடாது. மண் இருந்தால் பாக்டீரியன் தண்ணிக்குள்ளே வரும். ஓகே ஓகே இதை எடுத்து அதுக்கு ஏற்கனவே நீங்கள் பார்த்துருக்கீங்க என்ன மாதிரி செய்தாண்டு அதே மாதிரி தான் செய்கிறது. ஓகே, கொஞ்சம் இது வந்தால் பிறகு வெளில வைப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்ப்போம் எப்படி வைக்கிறாண்டு. எல்லாம் பக்கத்துலேயே வைப்போம். இவரை தூக்கி கொண்டு போய் வேறு எங்கேயும் வைக்கலாம். இவரை எடுத்து வேறு இடத்த வைப்போம். இங்கே வைக்கலாம்.
எல்லாரையும் பக்கத்து பக்கத்தில் வைப்போம். இவரையும் தூக்குவோம், வேறு இடத்துல வைப்போம். இவரையும் எடுத்து வேறு இடத்துல வைப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா குப்பையில் இருந்தது வச்சிருக்குது. ஒரு கிழமை மேலே வாரக்கிழமை அடுத்த கிழமை காட்டுறேன்னு இந்த மாதிரி எல்லாம் வளர்ந்துருக்குன்னு சொல்லி. ஓகே, எல்லோரையும் தூக்கி இஞ்சால வச்சுட்டு சலாட்டெல்லாம் தூக்கி இஞ்சால வச்சாச்சு. மற்றவே ஒரு ரோவில் வச்சுருக்குது பாருங்க. இதை வந்து வாரக்கிழமை காட்டுறேன் எப்படி வளர்ந்துருப்பினவான்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஈஸின்னு சொல்லி. இதை இப்படி ஒரு செட்டப்பை செய்தீங்கன்னு சொன்னால், இப்படி ஒரு பெரிய குழாயில் செய்தாலும் சரி, அல்லது உள்ளுக்குள்ளே நான் அப்போது செய்த மாதிரி ஒரு சின்ன ஒரு பெட்டியில் நீங்கள் செய்துட்டு வச்சுட்டு நாலுலேருந்து அஞ்சு கிழமை இஞ்சால வரவும் தேவையில்லை. ஊரில் போகலாம் நீங்கள், அல்லது வெக்கேஷன் போகலாம், எங்கேயும் போயிட்டு வரலாம். கவனிக்கவே தேவையில்லை. ஏனெண்டா தண்ணி இருக்குது, இதுக்குள்ளே பூச்சி புழு வாரத்துக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, புல் வளராது. யா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் தர ஒவ்வொரு ஊக்கம் தான் என்கிட்ட இந்த வீடியோவை இன்னும் மேலே மேலே திறமாக உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, மீண்டும் சந்திக்கும் வரை ஜெர்மனிலிருந்து பாலா. நன்றி, வணக்கம்.